வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வெட்டி வேலை பார்த்த இடம். என்னடா ஒரு குளத்தையும் தண்ணியும் காட்டிக்கிட்டு வெட்டி வேலை பார்த்த இடம்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது நம்ம முன்னோர்கள் வந்து வெட்டி வேலை பார்த்த இடம் தான். அதாவது வெட்டி வேலைன்னு சொன்னால் என்னென்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாமல் இருக்க நேரத்தில் வந்து மம்பட்டி பெட்டியெல்லாம் சட்டியை தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏரி, குளங்கள், கால்வாய்கள், ஓடைகளை வந்து வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி வெட்டும் போது அதுக்கு கூலியாக கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க, கஞ்சி தொட்டி திறந்து, இல்லைன்னா கொஞ்சம் அரிசி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்க நேரம் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து குளங்களை வெட்டுவாங்க. இதுதான் வந்து வெட்டி வேலை அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொன்னது. இது பேச்சு வழக்கில் மாறி வெட்டி வேலைங்கிறது வீணாக இருக்கிறது தான் வெட்டி வேலைங்க மாதிரி ஆயிடுச்சு. அது சும்மா இருக்க நேரம் பார்த்த வேலை தான் வெட்டி வேலை. இதெல்லாம் தான் நம்மளை இன்றைக்கி வந்து கவலை இல்லாமல் குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் வாழ வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயப்பட தோணுது தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம நாட்டில். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெங்களூர் அப்படிங்கிற நகரம். இந்த பெங்களூர் அப்படிங்கிற நகரம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடால் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நிறைய பேர் வந்து சொல்லும் போது அவங்க நம்மகிட்ட காவிரி தண்ணியை தரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு சீன் போடுறாங்க, அந்த மாதிரி கூட நிறைய பேர் பேசுவாங்க. அது ஒரு காரணமாக இருந்தால் கூட வந்து அது வந்து உண்மையான காரணம் கிடையாது. ஏன்னா தண்ணி சப்ளையை வந்து அரசாங்கம் வந்து நிப்பாட்டலாமே தவிர நிலத்தடி நீரை வந்து அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் கேப் டவுன் அப்படிங்கிற ஒரு நகரம் டே ஜீரோ அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டுன்னு சொல்லி நம்ம எல்லாம் நியூஸ்களை படுத்தணும் பார்த்துருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நகரத்தில் இருக்க கடைசி சொட்டு தண்ணீரை கூட வந்து காலி ஆயிடுச்சு. அதான் டே ஜீரோ அப்படின்னு ஒரு நிலைமைக்கு அந்த நகரம் வந்து போச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்க்க போ பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதான் அந்த அந்த நகரத்தில் கடைசி சொட்டு நிலத்தடி நீரும் வந்து யூஸ் பண்ணி முடிச்சாச்சு, இங்கே தண்ணியே கிடையாது அப்படிங்கிறது தான் டே ஜீரோ. அந்த மாதிரி ஒரு நகரம் வந்து நம்ம அடுத்தால எங்கே வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்தியாவில் தாங்க வரப்போகுது. என்ன ஆச்சரியமாக இருக்குதா? ஆமாங்க, இந்தியாவில் தான் வரப்போகுது. அந்த நகரம் எதுன்னா பெங்களூர் நகரம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அறிவியலாளர்கள்லாம் அறுதியிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நகரத்தோட வளர்ச்சி, திட்டமிட்டும் திட்டமிடமா விடாமலும் அந்த நகரத்தோட வளர்ச்சி, அதாவது அது அதோட அதோட எதிர்காலத்தை நோக்கி அந்த அரசாங்கம் டைரக்ஷன் பண்ணுது. அதாவது ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து சிலிக்கான் வேலியை இந்த இன்னொரு சிலிக்கான் வேலிவாக அந்த நகரத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த கர்நாடக மக்கள், அந்த அரசாங்கங்கள் எல்லாம் திட்டம் போட்டு திட்டம் போட்டு ஒவ்வொரு பில்டிங்களையும் நிர்வா நிறுவனங்களையும் கட்டமைச்சாங்களே தவிர, ஆனால் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பான நீர் தேவையை வந்து எந்த விதமான திட்டமிட்டும் அவங்க வந்து பண்ணலை. அதுக்கான விலையை தான் இப்போ அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி மோசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க வீடுகளில் தண்ணீர் சப்ளை கிடையாது. பன்னெண்டு நாளைக்கு ஒருக்கா சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதையும் நிப்பாட்டியாச்சு. அதே போல் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வந்தால் நீர் சப்ளை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் எல்லாத்துக்குமே வந்து நீர் நிரப்புவதை வந்து நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அதே போல் five star, three star, seven star ஹோட்டல்களில் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நீர் ஊற்றெல்லாம் வந்து போட்டு ஓட விட்டுருந்துருப்பாங்க. தண்ணி வந்து கொப்பளிச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறுத்த சொல்லிட்டாங்க. அதே போல் வந்து ஆடம்பரமான நீர் தேவைகள், ஆடம்பரம் சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அழகு பூச்செடிகள், அழகு செடிகள், வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பூந்தோட்டங்கள், இங்கெல்லாம் வந்து நீங்கள் தண்ணி பாய்க்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கமே உத்தரவு போட்டுடுச்சு. இதையும் மீறி நீரை யூஸ் பண்ணால் ஐம்பதாயிரம் ரூபா ஃபைனுங்க. அதையும் மீறி திரும்பவும் யூஸ் பண்ணால் ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் டெய்லி வந்து அந்த ஃபைன் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க அதாவது தண்ணி அப்படிங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை. நம்ம குடிக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து கழுவுற வரைக்கும் எல்லாத்துக்குமே தண்ணி தேவைங்க. நம்ம உடம்பில் உடம்பை சுத்தப்படுத்துறதுலேருந்து நம்ம நம்ம இருக்க சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே நீர் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. அந்த நீர் இல்லாமல் வந்து எல்லாமே நாறி போய் கிடக்குது. அதனால் அந்த நகரத்தே வந்து வாழ தகுதி இல்லாத நகரம் அப்படிங்கமா வந்து இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு நகரங்களுக்கும் அவங்க சொந்த ஊருக்கும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபயர் சர்வீஸுக்கு வந்து தண்ணி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்து கிட்ட நெருங்கி வந்துருச்சு. ஒரு சின்னதாக தீ பிடிச்சா கூட அதை அணைக்கிறதுக்கு லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி வேணும். ஃபயர் சர்வீஸ் வண்டிக்கு வந்து தண்ணி இல்லை. அதை விட மோசமாக ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா கை கழுவுறதுக்கு தண்ணி கிடையாதுங்க. டிஷ்யூ பேப்பர் கொடுக்குறாங்க. நீங்கள் டிஷ்யூ பேப்பர் தருவேன் தொடச்சிட்டு போ அப்படிங்கிற லெவலுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமாயிட்டு இன்னும் வந்து நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தண்ணி இல்லைன்னு சொல்லி ஷாப்பிங் மால் போகிறது, அங்கேயே வந்து பாத்ரூம் போகிறது, பல்ல விளக்குறது, குளிக்கிறதுன்னு சொல்லி அங்கேயே எல்லாத்தையும் முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அவங்க. அலுவலகங்கள், அதாவது மிகப்பெரிய அலுவலகங்கள் இந்தியாவை மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிகள், I T company எல்லாமே நீங்கள் பெங்களூரில் தான் இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு நகரம். அங்கே வந்து நீ வேலைக்கே வரண்டாப்பா, உங்களுக்கு வந்து கழிவு நீர் வசதி, நீர் வசதி எங்களால் செஞ்சு தர முடியாது. ஏன்னா எல்லாருமே நம்ம மக்கள் வந்து வீட்டில் எதுவுமே பண்ணாமல் ஆஃபீஸில் போய் வந்து எல்லாம் குளித்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஆஃபீஸ்க்கே ஒரு பேரில் வரண்டா, நீ பாட்டு வீட்டில் உட்காந்து உன் வேலையை பாரு அப்படின்னு கம்பெனிகளை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதே போல் ஸ்கூல்லேயே வந்து உங்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி எதுவும் எங்களால் செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லி ஸ்கூல்லையுமே எல்லாம் லீவ் விட்டாச்சு. வீட்டில் உட்காந்து கொரோனா டைம் மாதிரி ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணு சொல்லி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை விட்டாச்சு. இதுக்கு அதுக்கப்புறம் இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் பண்ணணுமேன்னு சொல்லி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சுற்றி அந்த பெங்களூர் நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் வந்து மீட்டுருவாக்கம் கொண்டு கொண்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு குளங்கள் இருந்திருக்கு அந்த காலத்தில் வந்து பெங்களூரை சுற்றி இருந்திருக்கு. அந்த முப்பத்தோரு குளங்களை வந்து கண்டுபிடிச்சி அதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான யூசேஜுக்கும் தகுதி இல்லாத நச்சுக்கள் கலந்த தண்ணீராக இருக்குது.
அந்த ஒரு லிட்டர் தண்ணி எடுத்தால் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆக்சிஜன் இருக்கணும். அதில் எதுவுமே இல்லை. ஆக்சிஜன் மட்டும் இல்லாதது மட்டும் இல்லாமல் அதில் நச்சுக்கழிவுகள் எல்லாமே கலந்துருக்குது. எந்த பயன்பாடும் குடிக்க மட்டும் இல்லை, குளிக்க கழுவ எதுக்குமே பயன்படுத்த முடியாத தண்ணி அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு அந்த முப்பத்தோரு நீர்நிலை தண்ணியை வந்து யூஸ் பண்ண முடியாத அளவில் விஷமாக இருக்குது. இந்த இடத்துல நமக்கு ஒரு ஞாபகம் வரும். நம்ம சென்னையை சுற்றி வந்து நூற்றுக்கணக்கான ஏரி இருந்து சொல்லுவாங்க, இன்னும் சில ஏரிகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சென்னை வந்து பெங்களூரை ஒப்பிடும்போது வந்து இன்னைக்கு காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னா அந்த ஏரிகள் தாங்க நம்மளெல்லாம் வந்து இன்னும் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மூடிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் உயிர்ப்போடு இருக்கிறதுனால தான் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய வீராணம் மற்ற ஏரிகள் எல்லாமே வந்து செம்பரம்பாக்கம் மற்ற ஏரிகள்லாம் சேர்த்தா சென்னை இன்னும் உயிர்ப்போடு வந்து வச்சுக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில மாதத்துக்கு முன்னாடி மழைலாம் பெஞ்சு எல்லாரும் கழுத்தளவு தண்ணியில் வந்து மிதந்தாங்க. சென்னை மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் முத கொண்டு வந்து நிறந்தது. எப்பண்டா இந்த நீரெல்லாம் வத்தோம், நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவோம்னு சொல்லி மக்கள் வந்து அந்த நீரை கண்டு வெறுத்து போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் பெங்களூரில் நீர் இல்லாமல் வெறுத்து போய் வத வாடி வதங்கி போய் கிடக்காங்க. இந்த மாதிரி ஒரே ஒரே நாடுகளில் பக்கத்து பக்கத்து மாநிலங்களில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. நமக்கும் இதெல்லாம் வராது அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பெங்களூரில் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இன்றைக்கி வந்து நிற்கிது. மழைன்னு வந்துட்டாலே நம்ம ஊடகங்கள் எல்லாம் வந்து கூடி ஒப்பாறு வச்சு மழை மழை இடி மின்னல் வெள்ளம் சொல்லி கூவி கூவி வர்ற மழையும் தடுத்து நிப்பாட்டினாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ கோடை வெப்பம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்போவே நீர் தட்டுப்பாடு வந்து நிறையா இடங்கள்ல வர ஆரம்பிச்சிட்டு, ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நீரில் மிதந்துக்கிட்டு இருந்தது, இப்போ நீர் இல்லாமல் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வருங்கால சந்ததியினர் எல்லாத்துக்கும் வந்து நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நாள் அந்த வீட்டில் வந்து நீர்களை நீர் இல்லாமல் அவங்கள வந்து இருக்க வச்சு அந்த நீரோட தேவையை வந்து அவங்களுக்கு புரிய வைங்க. நீரை வந்து வீணாக்காதீங்க. இன்னும் வரக்கூடிய காலங்கள் வந்து கோடை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய வெள்ளம், பெரிய மழை வருது, காலம் தவறி மழை பெய்யுதுன்னா அடுத்த வருடம் வந்து கோடை மழை பருவமழை வந்து சரியாக பெய்யாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அதிகமான மழை பொழிஞ்சிடுச்சு சென்ற வருடம். இனி வரக்கூடிய இன்ம அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா மழை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கிடைச்சிருக்க ஒவ்வொரு சொட்டு நீரையும் வந்து பாதுகாப்பாக பயன்படுத்தி யூஸ்ஃபுல்லாக வச்சுருங்க. பிற்கால சந்ததியினருக்கு அந்த நீரை வந்து சரியான முறையில் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குது. நீருங்கிறது நீர் மட்டும் இல்லை, நம்மளுடைய உயிர் சக்தி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.